கம்பம் மெட்டு மலைச்சாலையின் அடிவார பகுதியில் சாலை ஓரமாக ஓடை பகுதியில் நீண்ட நேரம் கார் ஒன்று நின்றிருந்தது. தோட்ட வேலைக்கு சென்ற நபர்கள் அருகே சென்று பார்த்தபோது உள்ளே சிலர் மயங்கிய நிலையில் கிடந்துள்ளனர். கம்பம் வடக்கு போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். ஸ்பாட்டுக்கு வந்த போலீசார் காரை திறந்து பார்த்தபோது பெண் உட்பட 3 பேர் வாயில் நுரை தள்ளியபடி கிடந்தனர். காரின் அருகே கிடந்த காலியான பூச்சி மருந்து பாட்டில்களை போலீசார் கைப்பற்றினர். கேரள பதிவெண் கொண்ட அந்த காரின் நம்பரை டிராக் செய்து விசாரித்தனர். காரின் உள்ளே அவர்களது ஆதார் கார்டு போன்ற ஆவணங்களும் சிக்கின. கேரளாவைச் சேர்ந்த 58 வயது ஜார்ஜ் சக்கரியா, அவரது மனைவி மெர்சி வயது 55, தம்பதியின் மகன் அகில் ஜார்ஜ் வயது 32 என்பது தெரியவந்தது. கோட்டயம் போலீசில் இறந்தவர்கள் 3 நாட்களுக்கு முன் காணாமல் போனதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளதும் போலீசின் தொடர் விசாரணையில் தெரிந்தது. கைப்பற்றப்பட்ட உடல்கள் பிரேத பரிசோதனைக்காக தேனி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. கேரளாவைச் சேர்ந்த குடும்பம் இங்கே வந்து தற்கொலை செய்து கொண்ட பின்னணி என்ன அல்லது வேறு ஏதும் காரணம் உள்ளதா என தடயங்களை சேகரித்து போலீசார் விசாரணையை துவங்கியுள்ளனர்.